என் பேர் சரவணன், பெரிய தொட்டி வளையத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் ஒரு 30 ஆண்டு காலமாக சுடுகாடு இல்லாமல் போராடிட்டு வரோம். அதில் ஒரு 15 ஆண்டு காலம் வந்து சட்ட ரீதியான போராட்டம் போயிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து தொடர்ச்சியாக எங்கள் போராட்டம் வந்து அரசாங்கம் கேட்டுக்காத நிலைவாக சுதந்திர தினத்தன்னைக்கு நாங்கள் வந்து கருப்பு கொடி ஏற்றுறதா முடிவு பண்ணி எல்லா அரசு அலுவலகத்துக்குமே லெட்டர் அனுப்பிச்சோம். அவங்க அதுக்கப்புறம் அந்த ஒரு 10-14 நாட்களை வந்து எந்த நடைமுறையும் படுத்தாமல் 14ஆம் தேதி நேற்று இரவு வந்து தாசில்தார் அலுவலர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தல வாங்கன்னு கூப்பிட்டாரு. நாங்கள் ஊர்லேருந்து எல்லாருமே டெம்போ எடுத்துட்டு ஜனங்க குழந்தையிலேருந்து எல்லாம் வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் கூட எங்ககிட்ட சரியாக பேச்சுவார்த்தை நடத்தாமல் எங்களை பார்த்தனுமே அவர் வண்டி எடுத்து வெளியே கிளம்பிட்டார். அதன் அடிப்படையில் காலையில் வந்து நாங்கள் கொடி கட்டி கருப்பு கொடி கட்டி ஏற்றிட்டு பாடை கட்டி சாலை மறியல் பண்ணலான்னு போனதுக்கப்புறம் காவல்துறையிலேருந்து தாசில்தார்லேருந்து அப்புறம் ஆர்ஐ எல்லாரும் மணியார் எல்லாரும் வந்து இனி ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு சுடுகாடு அமைச்சு தரக்கு நாங்கள் உத்தரவு கொடுக்குறேன்னு பேச்சு உத்தரவு கொடுக்குறேன்னு பேசியிருக்காங்க. பேசி எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து எங்களுடைய போராட்டத்தை இப்போதைக்கு கைவிட்டுருக்கிறோம். தற்காலிகமாக ஒரு வாரத்தில் அமைச்சு தரலினா எங்களுடைய போராட்டத்தை மீண்டும் தொடரும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம்.
வெக்க கேடு, வெக்க கேடு. இந்திய அரசு, டெல்லி அரசு, வெக்க கேடு, வெக்க கேடு. செத்தா கூட புதைக்க சுடுகாடு இல்லை, சுடுகாடு இல்லை. சுதந்திரமா, சுதந்திரமா, என்ன கேடா சுதந்திரம்? உங்க மானம் கெட்ட சுதந்திரம். வெக்க கேடு, வெக்க கேடு. இந்திய அரசு, டெல்லி அரசு, சுதந்திரமா, சுதந்திரமா, மானம் கெட்ட சுதந்திரமே, என்ன கேடா சுதந்திரம்?
எத்தனை மணி எந்த விஏஓ இருக்காங்க, ஆர்ஐ இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க.
சரி, நான் ஒரு 2 நிமிஷம் பேசிக்கிறேங்க சார்.
பேச முடியுமா?
விஷயம் என்னன்னா, காத்திருப்பு லேட் ஆகுறதெல்லாம் இருக்குங்க சார்.
வாங்கிட்டு வராங்க, வாங்கிட்டு வராங்க.
நீங்கள் காலையிலேருந்து கூப்பிட்றப்ப பண்றீங்களா இல்லையா, என்ன பண்ணலாம் இல்லையா அப்படின்ற தகவல் தான். சரி, நேரடியாக கூப்பிடுறீங்க. ஜனங்க வந்து 20 வருஷமா போராடி நொந்து போய் உட்காந்துருக்காங்க சார். ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன், ஒரே நிமிஷம் முடிச்சிடறேங்க சார்.
சரி ரைட், சரி
நீங்க வந்து 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி. ஆனா நான் என்ன கேட்கறேன்னா, 4 பேர்த்து வர சொல்லுன்றப்ப, 4 பேர்த்து வரணும்னு சொல்றப்ப நீங்க என்ன பண்றீங்க, ஊர் வரதுக்கு அனுமதிக்கல. சரி, நீங்க அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. உண்மையால ஜனங்களுடைய கோரிக்கை நீங்க ஏத்துக்கணும். ஜனங்களுடைய இருந்தது சுதந்திரம் கிடைச்சிருச்சு, 73வது வருஷம் எல்லாரும் கொண்டாடுறீங்க, முட்டா கொடுத்து செத்த புதைக்க 6 அடி 6 அடி சுடுகாடு இல்லை.
நீ வர சொல்லி வந்து டெம்பாக்கு 500 ரூபா வாடகை யாரு கொடுக்குறது?
மாத்தாடும் போது குறுக்கு மாத்தாடக்கூடாதுன்னு அர்த்தம். சரியா? ஒவ்வொரு மாத்தாடல ஒவ்வொரு தான் மாத்தாடுறாங்க.
ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது இடையில பேசாதீங்க.
அவர் அடிக்கடி நீங்க மாத்த
56 தென்முகம் வெள்ளோடு ஆ கிராமம் மஜ்ரா தொட்டிபாளையம் அருந்ததியர் காலனிக்கு மயானம் வழங்க கோரியும் சுதந்திர தினத்தன்று கருப்பு கொடி கட்டி போராட்டம் செய்வதாக வரப்பெற்ற தகவலின் பேரில் இன்று 15/8/2019 நாளில் மேற்படி கிராமத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது.
இரு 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 இரு, வேற என்ன டவுட் வேற கேளு. வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
இங்க பாரு.
எழுதி கொடுக்குறேன்னு தான் சொல்றாங்க.
சரி, அவ்வளோதாண்ணா, அவ்வளோதான்.
கேக்குற பேப்பர்.
பேப்பருங்களா?